மயங்கிய இனியாவை தூக்கி கொண்டு ஹாஸ்பிடல் சென்றார்கள். அவளை பரிசோதித்த டாக்டர் பயப்பட தேவையில்லை, லோ பிபி என்றார். மயக்கத்தில் இருந்தா இனியாவின் கைகளை இறுக்கி பிடித்தபடி அருகில் அமர்ந்து இருந்தான் ரகு. இனியா மயக்கத்தில் சாரு சாரு என்று உளறினாள். அதை கேட்ட ரகு கண்கள் கலங்கின. சுதா சிரித்து கொண்டே சொன்னாள், அவன் பேர மயக்கத்துல சொல்லுறதையே உன்னால தாங்க முடியல, நீ எப்படி டா சேர்த்து வைப்ப என்றாள். ரகு அவளை போடி என்று சொல்லி துரத்தி விட்டான். சிறிது நேரத்தில் மயக்கம் கலைந்து வீடு வந்து சேர்ந்தனர். இனியா மிகவும் சோர்வாக இருந்தாள். என்னாச்சு இனியா, ரொம்ப டயர்டா இருக்க? தெரியல ரகு, ஏதோ ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு. சரி நீ படு, நான் அம்மா கிட்ட காஃபி போட சொல்லுறேன். இல்ல ரகு, அம்மா வெளியே போய் இருக்காங்க, நைட் தான் வருவாங்க என்றாள் இனியா. சரி நான் காஃபி போட்டு கொண்டு வரேன் சுதா, நீ லஞ்ச் ஆர்டர் பண்ணு என்று சொல்லிவிட்டு கிச்சன் சென்றான். சரி நீ ரெஸ்ட் எடு, நான் போய் ஆர்டர் பண்ணுறேன் என்று ரூமை விட்டு சுதாவும் செல்ல இனியா கண் அசந்தாள். இனியாவின் கையை யாரோ பிடிப்பது போல இருந்தது. இனியா தூக்கத்தில் சாரு என்றாள். ஆமா நான் தான், என்னாச்சு இனியா உனக்கு என்றான். ஒன்னு இல்ல, சின்ன மயக்கம் அவ்வளவு தான். உடம்ப கவனமா பாத்துக்கோ இனியா, நீ என் கூடவே இரு சாரு. நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடவே இருந்து பாத்துக்கிட்டு தான் இருப்பேன் இனியா. சரி நான் நைட் வரேன், ரகு வந்துட்டான், நான் கிளம்புறேன் என்று சொல்லி மீண்டும் முத்தம் கொடுத்தான் கழுத்தில். காப்பியோடு ரகு உள்ளே வந்தான். இனியா அசந்து தூங்கிக் கொண்டு இருந்தாள். காப்பியை அருகில் டேபிள் மீது வைத்துவிட்டு இனியா அருகில் அமர்ந்து அவள் கையை பிடித்தான். அவள் கண்களை திறக்காமலேயே கூறினாள், ரகு வந்துட்டியா என்று. ரகு அவள் தலையை வருடியபடி கேட்டான், காபி குடிக்கிறியா இனியா என்று சொல்லி இனியாவை கையை கொடுத்து எழுப்பினான். அவள் பார்க்க மிகவும் சோர்வாக இருந்தாள். இனியாவை இதுவரை அவன் அப்படி பார்த்ததே இல்லை. இனியா காபி குடித்துவிட்டு மீண்டும் படுத்தாள். சிறிது நேரத்தில் உணவு வந்தது. ரகு அவளுக்கு ஊட்டி விட்டான். இனியாவின் அம்மா வரும் வரை கூடவே இருந்து பார்த்து கொண்டான். இரவு அவளுக்கு மாத்திரை கொடுத்து விட்டு வீடு வந்து சேர்ந்தான். ஆனால் ஏனோ அவனால் தூங்க முடியவில்லை. இனியாவை நினைத்து கவலையாக இருந்தான். இங்கு இனியா தூங்க மீண்டும் கனவு வந்தது. ஆனால் இன்று கனவில் காரில் வந்து இறங்கவில்லை. சாரு போகிறேன் என்று சொல்லி இனியா கையை விடுவதில் இருந்து வந்தது. சாரு முகம் இப்போதும் சரியாக தெரியவில்லை. அவனிடம் இனியா என்னை விட்டு போகத சாரு என்று கெஞ்ச அவன் மீண்டும் இனியா கையை பிடித்தான். இனியா அருகில் அமர்ந்தான். இனியா நான் எப்பவும் உன் கூட இருக்க முடியாது, நான் போகணும். என்னை விட்டு போகத சாரு, என்னால அதை தாங்க முடியாது. இனியா புரிஞ்சுக்கோ, நான் போகணும், போய் தான் ஆகணும். இனி நீ தான் உன் வாழ்க்கைய பார்க்கணும். முடியாது, நான் உன்னை போக விட மாட்டேன். நீ என் கூட இருக்க நான் என்ன வேணா செய்வேன் சாரு. இதை கேட்டவுடன் சாரு சிரித்தான். இதுதான் இனியா எனக்கு வேணும், நீ சொன்னா இந்த வார்த்தை போதும் என்று சொல்லி இனியா கழுத்தில் மீண்டும் முத்தமிட்டான். இனியா கனவில் மயங்கினாள். ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனாள். காலை ஆனது. ரகு இனியாவை எழுப்பினான். ஆனால் இனியாவுக்கு காய்ச்சல் அடித்தது லேசாக. ரகு பதறினான். இனியா கண் விழித்து ரகுவை பார்த்தாள். நேற்றை விட இன்னும் சோர்வாக இருந்தாள். இனியாவின் அம்மா அவளுக்கு குடிக்க பால் எடுத்து வந்தார். அப்போது சுதாவும் வந்தாள். அம்மா நாங்க இனியாவை பாத்துக்கிறோம், நீங்க ரெஸ்ட் எடுங்க என்று அவளை அனுப்பிவிட்டு இனியாவை பாத்ரூம் அழைத்து சென்றாள்.
ரகு அவள் ரூமை சுத்தம் செய்து வைத்தான். இனியா பாத்ரூமில் இருந்து வந்தவுடன் அவளுக்கு பால் பிஸ்கட் ஊட்டி விட்டான். சுதா தான் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். ஏய் ரெண்டு பேரும் ஆபீஸ் போகலையா? உன்னை கூட இருந்து பாத்துக்க ரெண்டு பேரும் லீவ் போட்டுடோம் என்றான் ரகு. அவளுக்கு மாத்திரையெல்லாம் குடுக்க அவள் தூங்கினாள். சுதா ரகுவை ரூமுக்கு வெளியே இழுத்து சென்றாள். ஏய் எதுக்குடி இப்படி இழுக்குற? ரகு எனக்கு பயமா இருக்கு டா. ஏய் அவளுக்கு சரி ஆயிரும் லூசு பயப்படாத. இல்லட்டா ஏதோ சரி இல்ல. நேத்து ஆபீஸ்ல இனியா நம்ம கிட்ட பேசும்போது அவ கழுத்த எதர்த்தமா பார்த்தேன், ஏதோ காயம் மாதிரி இருந்துச்சு. ஏதாவது பட்டு இருக்கும் அதுக்கு என்ன? இல்ல ரகு, ஈவினிங் நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி இனியா ரூம்ல தண்ணி வைக்க போனேன். அப்போ அவ கழுத்துல அதே மாதிரி இன்னொரு காயம் பார்த்தேன். என்னடி சொல்லுற, நிஜமா வா? ஆமா ரகு, இப்போ அவ பிரஷ் ஆகும் போது பார்த்தேன், அதே மாதிரி மூன்று காயம் இருக்கு. பயமா இருக்கு ரகு. இனியாக்கு இந்த சாரு பேரு தெரிஞ்சதுல இருந்து தான் இப்படி ஆகுது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரகு என்று கண் கலங்கினாள். என் இனியாக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன் என்று ரகு சுதாவிடம் சொல்லிக் கொண்டு இருக்க இனியாவுக்கு மீண்டும் கனவு வந்தது. கனவில் சாரு இல்லை இருந்தது. ரகு தான் கையில் கத்தியோடு இருந்தான். நீ சாகனும் இனியா, நீ சாகனும் என்று கத்திக்கொண்டே இனியாவை கொல்ல வந்தான். ரகு கத்தியுடன் இனியாவை கொல்ல வந்தான். இனியா கலங்கிய கண்களுடன் என்னை கொல்ல போறியா ரகு என்று கேட்டாள். நீ சாகனும் இனியா, என் மேல காதல் இல்லாத நீ சாகனும் என்று ரகு அவளை நெருங்க சாரு வந்தான். இனியாவை இறுக்கி அணைத்தான். ரகு அங்கிருந்து சென்றான். இனியா சாரு தோள் மீது சாய்ந்து அழுதாள். அழுகாதே என்று அவளுக்கு ஆறுதல் கூறிவிட்டு அவள் கழுத்தில் முத்தம் பதித்துவிட்டு அங்கிருந்து சென்றான். ஏனோ இனியாவுக்கு சாரு கொடுக்கும் முத்தம் மட்டும் கனவாகவே தெரியவில்லை. சற்று நேரத்தில் ரகு வர இனியா கண் விழித்தாள். சுதா இனியா கழுத்தில் காயம் இருக்கு என்று சொன்னதால் அவள் கழுத்தை கவனித்தான். கழுத்தில் இரண்டு மூன்று காயம் தெரிந்தது. அவள் அருகில் சென்று அமர்ந்தான். ஆனால் இனியா அவனை பார்த்தது மனதில் பயம் வந்தது. கனவில் நடந்ததை நினைத்து ரகு அவள் நெற்றியில் கை வைத்து காய்ச்சல் இருக்கா என்று பார்க்க சென்றான். ஆனால் அவள் விலகினாள். உடனே கையை எடுத்துக்கொண்டு ரகு அமர்ந்தான். இனியாவிடம் பேச்சு கொடுத்தான். இனியா என்ன ரகு, உனக்கு இப்பவும் கனவு வருதா? அதை ஏன் நீ கேட்குற என்று அவள் பேசும்போது சுதா உள்ளே வந்தாள். சுதா இனியா அருகில் அமர்ந்து அவளும் கேட்டாள். சொல்லு இனியா உன் கனவை பத்தி என்றாள். முந்தி எல்லாம் கனவு என்று சொன்னவுடன் உற்சாகமாகும் இனியா முகத்தில் இப்போது கவலை இருந்தது. இனியா சொல்ல ஆரம்பித்தாள். முந்தி மாதிரி வரது இல்ல சுதா, இப்போ எல்லாம் சாரு காலையில கூட கனவுல வரான், சில சமயம் விட்டுட்டு போறேன்னு சொல்லுறான். வேற எதுவும் வித்தியாசமா நடந்ததா இனியா என்று கேட்டாள் சுதா. அவள் உடனே ரகுவை பார்த்து விட்டு இல்லை என்று தலையை ஆட்டினாள். இனியா நல்லா யோசனை பண்ணி சொல்லு, நிஜமா வேற எதுவும் நடக்கலையா என்றான். அவள் சிறிது யோசனைக்கு பிறகு இல்லை என்று தலையை ஆட்டினாள். அப்போது சுதாவுக்கு கால் வர அவள் ரூமை விட்டு வெளியே சென்றாள். அப்போது இனியா ரகுவிடம் பேச ஆரம்பித்தாள். ரகு, நான் உன்னை லவ் பண்ணாட்டி என்ன பண்ணுவ? உனக்கு என் மேல லவ் வர வரைக்கும் காத்திருப்பேன். கடைசி வர லவ் வராம வேற ஒரு பையனை லவ் பண்ணினா. இங்க பாரு இனியா, வானத்துல இருக்க நிலாவ நம்ம ரசிக்கிறோம். அந்த நிலா திருப்பி நம்மள பாக்கலன்னு நம்மளுக்கு நிலவ பிடிக்காமல் போகாது. அது மாதிரி தான் நீயும் எனக்கு. நீ என்னோட வாழ்க்கையில அந்த மாதிரி தான். நீ என்னோட இதய துடிப்பு, எனக்கான மொத்தமும் நீ தான். உன்னை பிடிக்காம போகாது. உனக்கு யாரு பிடிச்சாலும் சரி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்னோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். எனக்கு அது போதும். அப்போ எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொன்னா நீ என்னை எதுவும் பண்ண மாட்டியா ரகு? கத்தியில் குத்துறது, ஆசிட் ஊத்துறது, அது மாதிரி எதுவும் பண்ண மாட்டியா? ரகு விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தன். ஐயோ டார்லிங், எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிற? சிரிப்ப அடக்க முடியல. கத்தி ஆசிட்டா? இது எல்லாம் நான் நினைச்சு கூட பார்த்தது இல்ல. அவன் சிரிப்பதை பார்த்த இனியா சோகம் ஆகினாள். ரகு அவள் அருகில் அமர்ந்து கேட்டான், என்னாச்சு டார்லிங், நீ பழைய மாதிரி இல்ல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு உன்னை இப்படி பார்க்கவே. உன் மனசுல என்ன இருக்கு தயவு செஞ்சு சொல்லு. சிறிய தயக்கத்திற்கு பிறகு அவள் சொல்ல ஆரம்பித்தாள். நான் ஏதாவது சொன்னா என்ன பைத்தியம்னு நினைப்பையா ரகு என்றாள். மாட்டேன், நீ எதுவேனா சொல்லலாம், உன் பிரச்சினை எனக்கும் பிரச்சினை தான் என்றான் ரகு. முந்தி எல்லாம் கனவு வரும் போது சந்தோஷமா இருக்கும், ஆனா இப்போலாம் ரொம்ப பயமா இருக்கு ரகு. ஏன் என்னாச்சு ரகு? ரெண்டு நாள் முன்னாடி கனவுல அவன் பேரு சாருன்னு தெரிஞ்ச பின்னாடி அடுத்த நாள் காலை கண்ணாடில என்னை பார்த்தேன். அப்போ என் கழுத்துல ஒரு காயம் இருந்துச்சு. அந்த காயம் இப்ப அதிகமாயிட்டே இருக்கிறது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. முந்தியெல்லாம் நைட்டு மட்டுமே வந்துகிட்டு இருந்த கனவு இப்ப எல்லாம் பகலையும் வருது. ஏனோ முந்தியெல்லாம் கனவா மட்டுமே தெரிஞ்சது, இப்ப எல்லாம் நிஜமாக இருக்க மாதிரி தெரியுது ரகு எனக்கு. கழுத்துல எப்படி காய வந்தது என்று உனக்கு தெரியுமா இனியா? அது வந்து அது வந்து முந்தி எல்லாம் சாரு கிளம்பும்போது நெத்தியில முத்தம் கொடுப்பான். ஆனா இப்போ எல்லாம் கழுத்துல முத்தம் கொடுக்கிறான். அவன் முத்தம் கொடுக்கிற இடத்துல எல்லாம் காயமாகுது. முத்தம் கொடுத்த பின்னாடி எனக்கு உடம்பு இன்னும் சரியில்லாம போகுது ரகு. அப்புறம் தயங்காம சொல்லு டார்லிங், என்ன ஆச்சுன்னு. நேத்து நைட்டு கனவுல நீ என்னை கொல்ல வந்த உன் கிட்ட இருந்து சாரு என்னை காப்பாத்தினா. அதுக்கு அப்புறம் அவன் கழுத்துல முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். அதுவும் இப்ப எனக்கு காயமா இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரகு எல்லாம் பார்க்கும்போது. இங்க பாரு இனியா, ஒண்ணு மட்டும் மனசுல வச்சிக்கோ, என்ன ஆனாலும் என்னால உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. அப்படி ஒரு கஷ்டம் உனக்கு நான் முதல்ல என் உயிர்தான் போகும். உனக்கு எதுவுமே வர விடமாட்டேன். அதனால் நீ பயப்படாதே, உனக்கு எதுவும் ஆக விடமாட்டேன். ரகு சொல்லி முடிக்க இனியா அவன் தோளில் சாய்ந்தாள். ரகு மீண்டும் இனியாவிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்தான். இனியா, நாங்க எல்லாம் இருக்கும் போது நீ தூங்குறப்ப எப்பயாவது கனவு வந்து இருக்கா? அவள் இல்லை என்று தலையை அசைக்க ரகு ஒரு திட்டம் போட்டான். அன்று இனியா கூடவே இருந்து அவளுக்கு என்ன நடக்கிறது என்று கணிப்பது தான் அது. அன்று இரவு இனியாவோடு தங்க முடிவு செய்தான் ரகு. சுதாவிடம் இதை பற்றி சொல்லவும் அவளும் இங்கேயே இருக்கிறேன் என்று சொன்னாள். ஆனால் ரகு அவளை கிளம்ப சொல்லிவிட்டு இனியா தூங்கிய பிறகு அவள் கட்டிலின் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து அவள் கையை இறுக்கமாக பற்றி கொண்டான். இனியா நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள்.
இரவில் வெகு நேரம் ராகுவுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு மணி போல் தூக்கம் வர இனியா கையை விடாமல் இருக்க பற்றியபடி உறங்கினான். அப்போது அவனுக்கு கனவு வர தொடங்கியது. கனவில் இனியா புன்னகையுடன் ஒரு ஆணுடன் நின்று கொண்டு இருந்தாள். அந்த ஆண் வேறு யாரும் இல்லை, ரகுவுக்கு மிகவும் நெருக்கமான முகம். அவன் நெருங்கிய நண்பன் பார்த்தசாரதி தான் அது. ரகு அதிர்ச்சி ஆனான். அவன் இறந்து ஏழு மாதங்களுக்கு மேல் இருக்கும். அவன் எப்படி இனியாவோடு என்று யோசிக்க ஆரம்பித்தான். அப்போ இனியா கனவில் வரும் சாரதி என்ற சாரு இவன் தானா? ராகுவுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இனியாவுக்கும் பார்த்தசாரதிக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. அப்புறம் எப்படி இவன் இனியா கனவில் வருகிறான் என்று யோசித்து கொண்டு இருக்கும் போதே அவன் ரகு அருகில் வந்தான். ரகுவிடம் பேச ஆரம்பித்தான். என்ன ரகு இவ்வளவு அதிர்ச்சியா பாக்குற, என்னை யாருன்னு மறந்துட்டியா? பார்த்தசாரதி ஆமா நான் தான், பரவாயில்லை, ஞாபகம் இருக்கா உனக்கு? பார்த்தசாரதி சாரதி சாரு எல்லாம் நான் தான் என்று சொல்லி பயங்கரமாக சிரித்தான். ரகு மிகவும் கோபமாக கேட்டான், நீ ஏன் தா இனியா கனவுல வந்து அவள தொந்தரவு பண்ணுற? அவ கஷ்டப்படுறத நீ பார்க்கும் போது உனக்கு வலிக்குதுல, அதான் ஏன் தா இப்படி பண்ணுற? என்னடா இதுக்கே இப்படி கோவப்படுற? அடுத்து நான் என்னன்னா செய்ய போறேன்னு சொன்னா என்ன ஆவ நீ என்று சொல்லி மீண்டும் சிரித்தான். என்ன தா செய்ய போற நீ? உன் ஆசை காதலிய கொல்ல போறேன். அதுக்கு அப்புறம் நீ அவ இல்லாம தினம் தினம் கதறனும், அதை பார்த்து நான் ரசிக்கணும். ஏய் ஏன் தா இந்த கொலைவெறி? என்னை எது வேண்டுமானாலும் செய், அவள ஒண்ணு பண்ணாத. நான் அப்படி என்ன டா பண்ணினேன்? என் மேல இவ்வளவு கோபம், நான் என்ன தப்பு பண்ணினேன்? ஏழு மாசம் முன்னாடி நீயும் நானும் சேர்ந்து ஒரே கார்ல தான் வந்தோம். நீ தப்பா கார் ஓட்டின காரணத்தினால தான் நான் இறந்து போனேன். என் சாவுக்கு காரணம் நீ தான். அதான் உன்னை பழி வாங்க உன் காதலிய கொல்ல முடிவு பண்ணினேன். லூசாடா நீ, உன் இறப்பு எனக்கும் கஷ்டம்தான். நான் காரை தப்பா ஓட்டல, எதிர வந்த லாரிகாரன் தான் தப்பா ஓட்டினான். நான் காரை பாதுகாப்பு தான் ஓட்டினால தான் நான் உயிரோட இருக்கேன். அப்போ நான் மட்டும் ஏன் தா செத்தேன்? உன் சாவுக்கு நீதான் காரணம், நான் இல்ல. என்ன தா உளறுற? ஆமா நீ கார்ல ஏறினதுல இருந்து சொன்னேன், டேய் சீட் பெல்ட் போடு, சீட் பெல்ட் போடு, சீட் பெல்ட் போடுன்னு நீ காதுலயே வாங்கல. அதனால தான் ஆக்சிடென்ட் ஆனா உடனே உன் தலை இடிச்சு விழுந்து அடிபட்டு உன் உயிர் போச்சு. உன் சாவுக்கு நான் காரணம் இல்ல. முக்கியமா இனியாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல. நீ அவளை எதுவும் பண்ணக்கூடாது. சாரதி மிக சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான். உன் இனியா என்னை விரும்ப ஆரம்பிச்சிட்டா. என்னை விரும்பி அவ சாவ அவளே அழைச்சிக்கிட்டா. அவ யாரையும் விரும்பல, அதுவும் உன்னை கண்டிப்பா இல்ல. அது ஏதோ கனவு, அவ்வளவுதான். ஏன் தா இதெல்லாம் யோசிக்க மாட்டியா? ஆறு மாசமா கனவுல வர்றேன். ஆறு மாசமா அவளை முத்தம் கொடுக்காமல் திடீர்னு இந்த மூணு நாளா அவளுக்கு முத்தம் கொடுக்கிறேன். ஏன்னு புரியாலையா உனக்கு? ரகு குழப்பமாக அவனை பார்க்க சாரதி தொடர்ந்து பேசினான். அவ என்ன விரும்ப ஆரம்பிச்சா, அதனால மட்டும்தான் அவளோட கழுத்துல என்னால முத்தம் கொடுக்க முடிஞ்சுது. அதுக்கு முன்னால வரைக்கும் அவ நெத்தில மட்டும் தான் முத்தம் கொடுக்க முடியும். ஆறு மாசம் காத்திருந்தேன், அவ என்ன விரும்ப மாட்டாள விரும்ப மாட்டாளான்னு. என்னைக்கு என் பேரு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ அப்பவே அவ மனசுக்குள்ள நான் புகுந்து ஒரு புது கதையை உருவாக்கி அவளை நீ விரும்புற மாதிரி பண்ணிட்டேன். சாரதி இனியா பாவம்டா, அவளை எதுவும் பண்ணாத, உன் கிட்ட கெஞ்சி கேட்கிறேன் ப்ளீஸ். முடியாது. ஒவ்வொரு தடவையும் அவ கழுத்துல முத்தம் கொடுக்கும் போது அவ ரத்தத்தை குடிக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு. இன்னும் ரெண்டு நாள் தான் அவ உயிரோட இருக்க மாட்டா, அவளை கொன்றுவேன். இது எல்லாத்தையும் விட அவ செத்த பின்னாடி நீ படப்போற கஷ்டத்தை நினைக்கும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அவ கிட்ட என் பேரை கேட்க சொன்னது நீ தானா என்று கேட்டுவிட்டு சாரதி சிரித்தான். ரகு சோகம் ஆனான். எப்படி என் சாவுக்கு நீ காரணமோ அதே மாதிரி உன் காதலி சாவுக்கு நீதான் காரணம். நினைச்சு நினைச்சு நீ அழுகணும் கஷ்டப்படணும், அதுதான் எனக்கு வேணும். இது எல்லாம் உனக்கு தெரியாட்டி உன் இனியா சாவுக்கு நீதான் காரணம் தெரியாம போயிடும் இல்ல, அதனால தான் உன் கனவுல வந்து உனக்கு சொல்றேன் என்று சொல்லி மறைந்தான் சாரதி. கனவு கலைந்து கண் விழித்தான் ரகு. இனியா விழித்துக் கொண்டு அவனையே பார்த்து கொண்டு இருந்தாள். ரகுவும் அவளை பார்த்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தனர். ரகு நினைவு வந்தவன் போல கண்களை தேய்த்து கொண்டே குட் மார்னிங் சொன்னான். குட் மார்னிங் ரகு, நல்ல தூக்கம் போல இல்ல டார்லிங், நைட்டு தூங்க ரொம்ப லேட் ஆயிருச்சு அதான். சரி உனக்கு இப்போ எப்படி? பரவாயில்லை ரகு. சாரி எதுக்கு, என்னால தான இது எல்லாம், நான் பேர் கேட்க சொல்லாட்டி இப்படி எல்லாம் நடந்து இருக்காது இனியா என்று கண்கலங்கியபடி சாரி சொல்ல வந்தான் ரகு. இனியா அதற்குள் அவன் வாயை மூடினாள். அவன் கண்களை துடைத்து விட்டு சொன்னாள். ரகு ஆறு மாசமா கனவு வருது, உண்மையே சொல்லவா சாரதி மேல காதலே வந்துருச்சு, ஆனா ஒரு கஷ்டமா இருக்கு இந்த கனவு வரதுனால என்று சொல்லிக் கொண்டே ரகு கையை இறுக்கமாக பற்றி கொண்டு சொன்னாள். நேத்து கனவே இல்லாம நிம்மதியா தூங்கினேன், அதுக்கு நீ தான் காரணம். நீ சாரி சொல்லாத ரகு, நீ சிரிச்சாதான் அழகா இருப்ப, இப்படி நீ நல்லாவே இல்ல ரகு என்று சொன்னாள். ரகு இனியாவுக்காக பொய்யாக சிரித்தான். மனதில் சாரதி அவளை என்ன செய்வான் என்று பயம் அதிகமாக இருந்தது. இனியாவுக்காக பொய்யாக சிரித்தான் ரகு. அவன் கையை விடாமல் இருக்க பிடித்து கொண்டாள். ஆனால் ரகு மிகவும் கவலையாக இருந்தான். அப்போது இனியா பேச ஆரம்பித்தாள். ரகு என் மேல கோவமா? ஏய் எனக்கு எதுக்கு கோவம், அதுவும் உன் மேல. ஒன்னு சொல்லவா, உன் மேல எனக்கு கோவமே வராது. இல்ல நீ ஒரு மாதிரி இருக்க அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ எந்திரிச்சு பிரஷ் ஆகு, நான் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். ரகு சாரி எதுக்கு, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கேன், பல தடவை உன்னை திட்டி இருக்கேன், நீ என் நல்லதுக்கு சொன்னாலும் அதை கேட்காமல் உன் மேல கோவப்பட்டு இருக்கேன், அது எல்லாத்துக்கும் தான் சாரி. ரகு மெல்ல சிரித்துவிட்டு இனியா கையை பிடித்தான். இனியா எனக்கு உன் மேல கோவமே வந்தது இல்ல, எனக்கு உன்னை பிடிக்கும், நான் உன்னை லவ் பண்றேன். நான் ஒன்னே ஒன்னு உன்கிட்ட கேட்கவா? என்ன ரகு கேளு. ஒரு வேளை என்னால உன் உயிருக்கு ஆபத்துனா அப்படி ஆக விட மாட்டேன். ஒரு வேளை அப்படி என்னால ஏதாவது ஆபத்து வந்தா என்னை விட்டு போக மாட்டியே? ரகு கனவுல நீ என்னை கொல்ல வந்த பின்னாடி ரொம்ப பயந்து தான் உன்னை பார்த்தேன்.
ஆனா உன்கிட்ட நேத்து பேசின பின்னாடி எனக்கு எந்த பயமும் இல்லை. உன்னாலே என் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. அப்படி வந்தாலும் நீ என்ன காப்பாத்துவ. அப்படி உன்னால காப்பாத்த முடியாட்டி கூட எனக்கு எந்த கவலையும் இல்லை. இப்படித்தான் என் உயிர் போகணும்னா அது உன் தப்பு இல்ல. நீ அதுக்காக கவலைப்படாதே. எனக்கு எதுவும் ஆகாது. அப்படி ஆனாலும் நான் உன்மேல கோபப்பட மாட்டேன். அதுக்கு நீ காரணமும் இல்லை. எனக்கு ரகுவ ரொம்ப பிடிக்கும் என்று இனியா சொல்ல ராகுவுக்கு கண் கலங்கியது. இனியா அவன் கண்களை துடைத்து விட்டாள். அப்போது சுதா உள்ளே நுழைந்தாள்.